நான் ஒரே தான். ஏ கிங்குவான், அவர் தாண்டா உனக்கு டீ வாங்கி கொடுத்தவர். குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தை கலச்சவளே, நெஞ்சி மஞ்ச தச்சு குளிக்க என்ன கொஞ்சம் பூசோ தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் பார்த்த தாயே. ஓ
என்ன தொண்டையாது நாய் பீய தின்ன மாதிரி.
இவன் ஊரோரம் ஊரணைக்கு தண்ணிக்கு வந்தான்.
எங்க அண்ணே உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா.
எந்த ஊர் முத பத்து ரூபாய் இருபது ரூபாயும் கொடுக்குறிய என்ன? கமிட்டிக்கு போங்க. இப்ப ஏற்கனவே இங்க நாடகம் புடுங்கின மாதிரி இருக்கு. நான் தன்னால தொல்லை தாங்க முடியல. வெளியில வந்தா இங்க பத்து பேர் பேசுற, உள்ள போனா பத்து பேர் பேசுற. இவன் ஊரோரம் ஊரணைக்கு தண்ணிக்கு வந்தான், என் உடம்பெல்லாம் நச்சுன்னு மொத்தமும் தந்தான்.
ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா.
அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, என் ஆசையத்தான் அடக்க முடியல.
அது மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, ஆசையத்தான் அடக்க முடியல.
கண்ணங்கரத்தகிலி யசன காங்கொட்ட கூட அடி கனகத்த பொங்கையில யசன காங்கொட்டும் கூட,
அநாகத்து பொங்கோயிலே இயேசுனுக்காங்குட்டு கூட இயேசுனுக்கா
உருட்டி முழுக்கையில யசன காங்கொட்ட கூட, உடம்பெல்லாம் என் மட்டும் உடம்பெல்லாம் இருக்குதடி யசன காங்கொட்ட கூட, யசன காங்கொட்ட கூட.
காங்குட்டு கூட இயேசுனுக்காங்குட்டு கூட கண்ணங்கருத்த கிளி இயேசுனுக்காங்குட்டு கூட.
உனக்கு ஒரு அண்ணே செந்திலண்ணே, ஒரு முறைக்கு நமக்கு மக வேணும். அந்த பிள்ளை மகளா இருந்தாலும் கட்டி பிடிக்கிற நிலைமையில நான் இப்ப இருக்கேன். ஏன்னா என் டூட்டி அப்படி. Hi madam.
யாருங்க நீங்க? யாரு நீங்க கேக்குறேன். மகன்னு சொல்றீங்க, மகன்கிட்ட ஆடுற அப்ப நீலாம் நல்ல அப்பனா நீலாம்? ஓ முகரை மூஞ்சியம் பாரு. ஒரு நல்ல அப்பனா இருந்தா அப்படி பண்ண வேண்டாம். அறிவு கட்ட முண்டம் சோத்தானே தின்ன தீயவா தின்னுட்டு வந்த மோரை மூஞ்சிய மாதிரி நிச்சயம் தின்ன குறாங்க மாதிரி இருந்துகிட்டு யாருங்க இதெல்லாம் பப்புனு போட்டது? ஏங்க அப்படி உசுர வாங்க இருந்தாலும் ஏஜெண்டா இருந்தா பயப்படணுமா? ஏன்னா எல்லா டான்சரையும் மிரட்டி வச்சிருக்கீங்க, பயமுறுத்தி வச்சிருக்கீங்க. புடிச்சு இழுத்து வச்சு நறுக்கி வாயில வச்சுட்டு போயிருவேன். முகரை மூஞ்சிய பாரு, முகரை மூஞ்சியும்.
வீட்டு பாடம் பேசிட்டியாத்தா?
என்ன பேசல? ஒரு நல்ல ஆம்பளை இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? வந்தோட வாமா, நல்லா இருக்கியாமா, சாப்பிட்டியாமா, ஏதாவது சாப்பிட்டியாமா அப்படின்னு கேட்கணும். உன் பாட்டுக்கு உங்க பாட்டு பாடிருக்க உன் இஷ்டத்துக்கு. நான் யாரையா உனக்கு? நீ யாரையா முதல்ல எனக்கு? என்ன வாயை எதுக்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டு வந்தே? என்னது வாயில ரத்த ரத்தமா இருக்கு?
சரிங்கக்கா,
என்ன
உன்னை பெத்ததுக்கு பேசாம நான் பிறண்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஊர்
நீ எல்லாம் ஒரு அப்பே முகரைய பாரு, அப்பே முகரைய பெத்த பிள்ளை கிட்ட வந்துகிட்டு கட்டி பிடிச்சி ஆடி இருக்கான் அப்பே.
செகுல இருக்க கட்டாளி மலை அடிச்சு புரியும். அப்புறம் வா,
அப்பே கூப்பிடுறாரு வாமா, அப்பா அப்படித்தான் கூப்பிடுறாரு வான்னு.
நீ வாடா. அப்படி சொல்லாத, பொழுதனைக்கு அப்பாண்டா குடும்பத்திற்கு
அப்பான்னு தான் சொல்லுவேன் போயா.
பயம் இல்லை. கொட்டாய்க்கு உள்ளதே உனக்கு அப்பா. இப்போ நான் உனக்கு இப்போ உனக்கு நான் டொங்காஸ்.
மூஞ்சி எடுத்து சொருகி.
ஏய் தவக்கா ப்ளீஸ் தவக்கா, ஒரே ஒரு தடவை.
ஐயோ தாலி எனக்கோ என்னை பண்றாரு.
ஏ ப்ளீஸ்.
ஐயோ பாலியல்
ஏய்
என்னைய பாலியல் பலகாரம் பண்றாரு.
ஏண்டா பால்வாடி பிள்ளைய டான்ஸுக்கு போட்டா அப்படித்தான்டா இருக்கேன்.
எதுக்கு அப்ப என்னை பிடிச்சு இழுக்கிற?
இங்க வர நான் மூக்காத்தட்டில் அரைஞ்சு விடுவேன்.
இரு வாயில பேசி முகரைய பாரு முகரைய.
பழத்த கடை மார்வல் வாங்கிட்டு நினைச்சா கம்பு குட்டியே வாயிராளடா. என்னைய பத்தி உங்க ஆத்தாட்ட கேட்டுப்பாரு,
சொன்னாங்க புகழ்ந்து தள்ளா சொன்னாங்க.
காலை அப்படி அமுக்கி விடுவேன்.
ஐயே
பெட்டிக்காரன் இருக்கேன் பாரு, அவன் தான் உனக்கு பெரியப்பா. டேய் நம்ம மகடா.
ஆமாண்ணே
என்ன நோமானே.
வேம்பங்குடியில வேம்பங்குடியில காலையில பெரிய ஆளுங்க காசை பிடிக்க போறாங்க.
பெரியப்பா.
செந்திலனே வா, நீ கொஞ்ச நேரம் கட்டி பிடி, நான் ஒண்ணுக்கு இருந்து வரேன்.
ஏய்
இல்ல நீ இப்படி இப்படியே நிக்கிறியே என்னன்னு தெரியலையே.
ஒரு ஆம்பளை பொம்பளை பிள்ளை எப்படி பேசுற ஒரு நாகரிகம் தெரியல. எல்லாரும் பார்த்து சிரிச்சுக்கு இருக்கீங்க. நேரம் நல்லா நீங்க ஊர் மக்களா இருந்தா என்ன சொல்லிக்கணும்? ஏய் பொம்பளை பிள்ளை மேல கை வைக்காதயா, மரியாதையான பிள்ளை மேல எது கை வைக்கிறீங்க அப்படி சொல்லிக்கணுமா? உங்களை பார்த்து மத்தவங்க என்ன பண்ணுவாங்க? மத்தவங்க போய் வேற பொண்ணு மேல கை வைப்பாங்க. இப்ப நீங்களே சொல்லி கொடுக்குற மாதிரி தானே இருக்கும். நாடகம் போறது எதுக்கு? நல்ல விஷயத்த சொல்றதுக்காண்டிதான். இந்த மாதிரி கெட்ட விஷயத்தை எடுத்து சொல்ற காட்டியாலும் நானும் ஒண்ணும் போடல. நாகரிகமா நடந்துக்கோங்க. என்ன கதையா சொல்லிக்கிருக்கேன், மண்டைய மண்டைய அடிக்கிறீங்க
பாரு இந்த இளைஞரெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க? நீ பெரிய தமிழ் பண்டிதர் மக, நீ பேசி புடுங்கி புடுவ, அதை கொண்டு போய் வீட்டுல போய் நோட்ல எழுதி வச்சு தலைமாட்டில் வச்சு படுக்க போறாங்க.
எதுக்கு?
ஏதோ போனா பப்புனுக்காரன் டான்ஸ் ரெண்டு அமுக்கு அமுக்குவானே, நம்மளும் நீர் கசிவோட வீட்டுக்கு போயிடுவோமே.
ஐயோ
எல்லாம் அந்த எச்சி பூச்சிதான். ஆனானப்பட்ட முனிவனே முனிவரே அந்த உளுந்த வடையில அடக்கம் பண்ணிட்டேன்.
எந்த உளுந்த வடையில?
அவன் வாங்கி கொடுத்தா நீ குசை போட்டு விட்டு போயிட்டேன். பெரியப்பா வேணும்படி பழசாதி.
ஏய் வாய அடக்கி பேசியா? ஏய் என்ன அடிக்க அடிக்க வர, என்ன அடிக்க வர? உன் இஷ்டத்தை கையை ஓங்கிக்கிட்டு இருக்க.
ஏய் உன்னை இந்த ஏரியாவுக்கு அறிமுகப்படுத்தணுமே இந்த எம்கேஆர். நான் யாரா இருந்தாலும் நான் வளர்த்து விடுவேன். ஐயா இங்க இருக்கின்ற வேம்பங்குடி என் அன்பு உறவுகளே, சுத்து வட்டாரத்திலிருந்து வந்த என் தமிழ் என் கூட பிறந்த உள்ளங்களே, ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த பிள்ளை காலேஜ் படிச்சுக்கிட்டே ஒரு பத்து பேர்த்த வாழ வச்சுக்கிட்டு இருக்கு.
பதினோரு ஆளா என்னையும் வாழ வை, அவனுக்கு தென்னை வை, ஆள்ரவுண்டுக்காரனுக்கு முருங்கைய வை.
நாலு பேருக்கு விஷத்தை வைக்கிறேன் இருங்க.
உன்னைய வளர்த்து விட்டு அந்த கிராமத்தை மறந்துடாதா. நீ நல்லா இருக்கணும்.
இல்ல மறக்க மாட்டேன்.
என்னை நீ என்ன வேணா பேசு, மக்கள் சிரிக்கட்டும். தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு தான் பத்தொன்பது வருஷமா நான் பேர் வாங்கிட்டு இருக்கேன்.
உண்மையாலுமே அதான் உண்மை.
நீ பேசுடா நோத்தாங்கம்மான்னு பேசு, எங்க அப்பத்தா பட்டுக்கிழவைய பேசு, எங்க ஐயா முனியாண்டி கோடாங்கிய பேசு, நான் ஊத்துருவேன்.
ம்
காரணம் எல்லாமே இந்த செவரொட்டிக்கிட்டேன்.
இப்பதான் தெரியுது உன் லொப்ப புத்தி.
செவரொட்டி ஒரு வாட்டி கூட நான் சாப்பிடவே இல்லைன்னு.
நொப்பத்தா சுடுகாட்டுல படுத்து கிடப்பான். போய் கிளச்சிக்கிட்டு காலு தண்டெலும்ப சப்பிக்கிட்டு படு. அவன் எப்படி உட்காந்துருக்கான் பாரு, பச்சை உத்திரைய மாதிரியே இந்தா இப்படியே நடிப்பேன். ஆனா யார்கிட்ட வேணா போ, அவன்கிட்ட போயிடாத.
ஏங்க அவர் என்ன பண்ணாரு?
சட்டியை கலட்டேன், பக்குவத்தா இருக்கான்.
நீ ஏன் அதை பார்த்த கருமம்?
ஸ்கேன் எடுக்கும் போது எனக்கு ஒரு காப்பி கொடுத்தேன்.
நீங்க ஏன் போய் அதை பார்த்த?
உலகத்துல என் ஆண்பளை எல்லாமே பொம்பளைகளை வாழ வச்சு பழக்கம்.
சரி,
நாங்க யாரையுமே கெடுத்ததா சரித்திரம் கிடையாது. நூத்துக்கு ஒரு ஆள் செய்யக்கூடிய தம தவறுனால் ஒட்டுமொத்த தமிழனும் குற்றவாளி அல்ல ஆத்தா. இந்த பூமி அப்படி ஒரு பூமி. உன்னை ஏதோ இந்த ஊருக்காரர்களை ஏமாத்துறதுக்கா அப்பப்பா அப்பா இந்த புரோட்டா போட தெரியாதவன் கல்ல தொடப்பேன் பாரு, அந்த மாதிரி நான் செய்வேன். அப்படி நீ கோவிச்சுக்கிட்டேன்னா உள்ள ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து தாரேன், மேடையில அப்பான்னு சொல்லாத.
உண்மையான முறையை தாங்க சொல்ல முடியும். அப்பான்னா அப்பான்னு தான் சொல்ல முடியும், இதுக்காண்டி மாமான்னு சொல்ல முடியுமா?
சொல் சொல்லாத பைக்கு காசு தர மாட்டாங்க.
சரி, இனிமே நான் அப்பான்னு சொல்லவே மாட்டேன்.
இந்த
அப்பான்னு சொன்னேன்னு என்ன செருப்பால அடிக்க. அப்பான்னு இனிமே என் வாயில இருந்து வரவே வராது. அப்பான்னு மட்டும் சொல்லவே மாட்டேன். நீங்க சொல்லிட்டீங்க அப்பான்னு சொல்லக்கூடாது, அப்பான்னு நான் சொல்ல மாட்டேன்.
இந்த கிறுக்கு இந்த முண்டை திருந்த மாட்டாவன். சொல்லாத முறியன் சிரிக்கிறான் பாரு.
சொல்ல மாட்டேன், அப்பான்னு சொல்ல மாட்டேன். முருகானே அப்பான்னு நான் சொல்லுவேனா?
சொல்லாத, இது சரிவிட்டு வராது. உனக்கு என்ன தெரியும் பேசுவோம்.
என்ன தெரியும் பேசணுமா?
ஆம்பளையில குறை சொல்லி விடுறிய என்னை எவ்வளவு என்னை உன்னைய கரெக்ட் பண்ணுதுவா.
நான் ஒண்ணுமே பண்ணாது, புடுங்கனே வந்துருச்சு.
உன் மைக்கை எப்படி உரியுதுவாரு.
பண்றது? இரியா திருவிங்க இருக்க உள்ள வச்சு
டவுன் பஸ்ல உன்னையால படியில ஏற முடியாம தவிக்கிட்டு கிடந்த உன்னைய கூட்டிட்டு வந்து மகேந்திர வேலை கூட்டிட்டு வந்து உன்னை நாடகத்துக்கு பவுடர் போட்டு உன்னை வளர்த்து விட்டதுக்கு என்னை அவனே அவனு கேட்கிற உன் மூக்காந்தண்டா அந்தே உகப்பான்.
மாட்டிட்டேன். மரியாதையா பேசுங்க மிஸ்டர் ராதாகிருஷ்ணன். என்னையா பண்ணிக்கிருக்க?
உனக்கு மரியாதை கொடுக்குறேன்.
இப்படிலாம் ஒண்ணு கொடுக்க வேணாம். இந்த பாருங்க ராதாகிருஷ்ணன், நீங்க எவ்வளவு பெரிய பப்புன்னு இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பப்புன்னு உங்களோட வயசுல சின்ன பிள்ளை நானு, என்கிட்ட வந்து போட்டி போட்டு நிக்கிறீங்களே, என்ன உங்களுக்கு தைரியம் இருக்கும்?
போட்டி ஓடல. இந்த கண்டு பாய்தான்னு வந்து நான் வந்து மாடுபிடி வீரர். கண்டு தும்முள்ள விழுகலாமா இல்ல செப்பையில விழுகலாமா?
மாடு
ஆனா ஓட்டு எதுலயும் விழ முடியாது. ஏன்னா முண்டை நீ வத்து மாடு. இப்பத்தான் உறுதி உறுதின்னு ஒரு காலை உள்ள ஒண்ணு வளர்க்கிறேன்.
எந்த காலை? எந்த காலை? அந்த காலையா?
ஆமா,
அந்த காலை பாஞ்சு விட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏ அப்படி காலு மண்ணு வாரி கோமியத்தை அப்படி குடி.
ஆமா ஆமா, இவங்க புலந்து கட்டி விட்டாங்க.
ஏய் கராத்தே மாஸ்டர் சிங் வாங், மிஸ்டர் சிங் வாங், பயங்கர மிஸ்டர் கிங் வாங். பத்தியா வடைய பிரட்டி போறியா பாரு, போயிடாத, கசட பூரா எடுத்துருவேன் அவன். ஏ கிங் வாங், ஃபாரின்ல இருந்து எப்ப வந்தீங்க? ஏ இந்த முண்டை என்ன பண்ணிட்டான்னு ஒரு துண்டு போ, துண்டு வேணாம். இவன் சிவகங்கையில பாட்டுல பிறக்கிற வேண்டாமே, இவன் கராத்த மாஸ்டர் முகர மயிர பாரு. ஏ கிங் வாங்.
நோ.
இங்கே பப்புனா நடிக்கக்கூடிய மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு வேம்பங்குடி கிராமத்தார் சார்பாக நான் ஒரே ஏ கிங் வாங், அவர் தாண்டா உனக்கு டீ வாங்கி கொடுத்தவரு. அந்த சைனா பாசை நன்றி சொல்லுங்க.
நா தாம் பா தா தோம் தா தா தாம் பா.
இதுக்கு நீ கேவலப்பட்ட வகையை நீ சொல்லாமே இருந்திருக்கலாம். அப்படி சொல்லக்கூடாது. கூட்டு போறியா?
பொன்னாட போத்துறவியா?
நான் பதறேன், யாரை பார்த்தாலும் எனக்கு அப்படியே. இங்கே டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கின்ற ஹரிதரணி அவர்களுக்கு வேம்பங்குடி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஒத்தி மகிழ்விக்கிறார்கள். தங்கச்சி அண்ணே
இழுத்துக்கிட்டு போகணுமே.
சரி சரி, உனக்கு எச்சி புத்தி இருக்குமா? எனக்கே ஒண்ணு அமையல, நீ வேணா லைன் பண்ணி. சரி சரி, ஒரு ஆயிரம் ரூபாவோட லைன் பண்ணி. என்ன கடைசியில் என்னை மாமா ஆக்கி விட்டாங்களடா மொத்தம்.
யாருங்க அவரு? எங்க
எங்களுக்கெல்லாம்
வேம்பங்குடி எஸ் காசி சேர்வை மகன் கே மருதுபாண்டியர் நினைவாக சாமியார்பட்டி டி எம் கே மந்திரி ரூபாய் நூத்தி ஒன்று அம்பளிப்படுத்த பெருமைப்படுத்தி அன்பு உள்ளதற்கு நன்றி. அதான் இது போட்டீங்களா? நன்றி சொல்லுங்க.
போட்டாச்சு போட்டாச்சு.
எங்களுக்கெல்லாம் முன்னாடி ஊத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும்
பொன்னாடி போற்றி ஊர் மக்கள் அவர்களுக்கு
ஏத்து பேசுற பிரேக் தண்ணி போய்
நன்றி. நன்றி கடந்த வணக்கம். என்ன எட்டிக்கிட்டீங்கன்னா குற்றாலமா ஓடுது, எட்டிக்கிட்டு
அந்த ஏடிஎம்ல காசு இருக்கான்னு பாக்குறேன்.
அருவி ஓடுதா?
மருதமணிக்கு பொன்னாடி பார்த்து கௌரவப்படுத்திய வேம்பங்குடி.
போடா, ஏன் எனக்கு சொல்ல தெரியாதா? இல்ல, எனக்கு போட்டது நான் சொல்லுவேன், அதை பேச
என்னடா பொசுக்குன்னு தம்பி அடிச்சு விட்டேன்.
இல்ல, எனக்கு பேச தெரியும்.
இருங்க சொல்லட்டும், பாவம் தானே, சொல்லுங்க.
இல்ல
பொன்னாடி போற்றி பயன்படுத்தி சொல்லுங்க சும்மா.
நீ ஒண்ணுதான் பொத்து
சரி சொல்லுங்க. சரி நான் பொத்திக்கிட்டு தான் இருக்கேன், சொல்லுங்க.
கௌரவப்படுத்தி.
பொன்னாடி போற்றி பயன்படுத்தி.
ஏய், நான் பொழந்து விடுவேன்.
அண்ணே அந்த மருமக்களை காட்டுறேன்.
வேற அதெல்லாம் அதெல்லாம்
அண்ணே அண்ணே விருதுநகர் பஸ் ஸ்டாண்ட் தானே பேச விடுறோம்.
ஏ என்னையா சண்டை போடுவீங்க ரெண்டு பேரும்?
நான் குடும்பத்திற்கே அரைஞ்சு விடுவேன். பேச விடு பெரிய தாய்.
ஒரு வாத்தியார கை நீட்டி அடிக்கிறீங்க.
விருதுநகர் பஸ் ஸ்டாண்ட்ல இருபது பேர்த்த சுழட்டி அடிச்சு அந்த மாதிரி இவ்வளவு ஒரு ஏந்து ஏந்துனேன். என்னை அப்பா அப்பான்னு சொல்லி இது பண்றாங்க.
அப்பா
அப்பா அப்பான்னு சொன்னா அப்பா அப்பான்னு சொன்னா வேம்பங்குடி நாலு இளவரத்தை கொடுத்துக்கிட்டு நீ
மிஸ்டர் கிங் வாங், ஒரு பொம்பளை கிட்ட நீங்க தற்காப்பு கலைக்கிட்டு என்னடா அது? கராத்த மாஸ்டர் வயித்தால போயிட்டு துணியை கட்டிட்டு வந்தேன்.
கரெக்டா சொல்லிட்டியே.
ஐயா இது முகரைய பாருங்கய்யா. இவன் அண்ணே ஒரு ஊர்ல யூடியூப்ல பார்த்துட்டு எங்க அண்ணனை சொன்னாங்க, மருதமணிய கருப்புசாமி வேஷம் போட்டா ஆட சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நானும் மருதமணி அண்ணன் கச்சையெல்லாம் கட்டி காலில் சலங்கை கட்டி நான் சொன்னேன் கொட்டாயக்குள்ள, அண்ணே அந்த கோயில் இருக்கு, அங்க போய் அருவாளை வச்சுட்டு கும்பிட்டு விழுந்து அருள் இறங்கி ஆடி வான்னு சொன்னேன். இவன் வேகமா சங்கு சங்குன்னு யாரையும் கூப்பிடாம ஒத்தையில போனவன் கச்சையை கட்டிட்டு அருவாளை தூக்கிட்டு போனேன். அங்கே இருட்டுக்குள்ள பத்து நாய் கோயிலை ஒட்டி படுத்து கிடந்திருக்கு, இந்த முண்டைக்கு தெரியல. இவன் சாமியை கும்பிட்டு மருதுடைய ஐயனாரே கூட வாடான்னு அருவாளை எடுத்து இப்படி நின்றுருக்கேன். நாய் பார்த்துருக்கு, பெரிய சிப்பி பாரு நாய் நினைச்சு உன்னை விரட்டி அருவாளை போட்டுட்டு நானும் அழைக்கிறேன், ஆளை காணோம். வேப்ப மரத்துல ஏறி கேளு கதைய, வேப்ப மரத்துல ஏறினா நாய் கடிக்க, நீ ஏறின முண்டை சூகரும்பு இருந்ததை பார்க்கல, வெதர்லயே கடிச்சிருக்கு. அங்கிருந்து வத்துன்னு இறங்கி ஐயோ ஐயோன்னு ஓடி.
ஆனா அந்த தூபாரம்ப கடிச்சத அப்ப நானும் புடியும் புடியும் பார்த்து புடுங்கவே முடியல. அப்புறமா என் தம்பி ராதாகிருஷ்ணன் வந்ததை புடுங்கினான்.
அப்பனா கொட்டை வீங்கி போச்சா?
இந்த இவன் ஒரு பிறைத்தனி பையன் வெளியே போறான். நாடகமா இல்ல செக்ஸ் படமா? மிஸ்டர் சிங்குவாங்,
ஒரு எறும்பு அடங்கி கடிச்சு கிடக்கு புடுங்குறியா?
இப்ப நம்ம ஆட போறோம், இந்த பிள்ளையோட ஆட போறோம்.
ஆட்டி விடவா?
நீங்க தனியா போய் சீமக்கரில் போய் இது ஒண்ணு. கடலோட கடலரச
கடலோடு கடலோடு.
நான் நிற்கும் போது நீ பாடக்கூடாது. அவன் பாடுனா அப்புறம் எனக்கு பாடு தெரியாது நினைப்பாங்க.
அண்ணே பாடுங்கண்ணே பாடுங்கண்ணே, மன்னிச்சிருங்கண்ணே.
கம்மாயோட கம்மா வருது, எத்தனை நாளைக்கு கடலோடயே கடல் வருது. ஏன் கம்மாயோட கம்மா
உப்போடு சோறு தோசை. காது கேட்காட்டா போ, என்ன எதிர்த்து பாடுற மயிர் மேனே. ஊர்ல என்னை அசிங்கப்படுத்துறியா மிஸ்டர் கிங் குவாங்? அது மூஞ்சிய பாருங்களேன், ராமேஸ்வர கடல் நண்டு மாதிரி அது வாய்தான். சரி விடு, என்கிட்ட சிரிச்சா சரி, நம்ம ஒரு தாய் உள்ள ஒரு வயத்தோட இருக்கணும்.
குரங்கு வறண்டி புறங்குறான்.
இன்னைக்கு சிவகங்கை ராமநாடு,
இன்னைக்கு பார்த்திபன் ஒரு பரமக்குடி,
இன்னைக்கு கசகசா மிளகாத்தூளு.
இன்னைக்கு முந்திரி பருப்பு துவரம் பருப்பு,
இப்ப மாட்டிக்கிறேன்ல. இன்னைக்கு சம்படுப்பு கேசடுப்பு.
இன்னைக்கு கல்லடுப்பு மண்ணடுப்பு. பாட்டுக்கு பாட்டு போட்டிக்கு போட்டி ஆட்டத்துக்கு ஆட்டம் பாட்டு போட்டு பாடுற எப்ப மாட்டிக்கிற மாட்டேன் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன்.
இப்ப மாட்டிக்கிறேன். அப்ப இவனுக்கு எவனா தகடு வச்சிருக்கேன், ஏவி விட்டவனா உடைக்கிறேன், செய்வனையே எடுக்கிறேன். இந்த பத்தியா நான் அவதான்டா பொம்பளை.
வேணாம்டா, நம்மளுக்கு எதுக்கு பொம்பளை? நம்ம ரெண்டு பேருமே அந்நிய அந்நியமா இருந்துக்கிறோம்னா நம்மளுக்கு எதுக்கு பொம்பளை?
நீ தள்ளி பேசுற வெண்ணமா என்ன எரச அடிக்குதுடா.
ஒன்னே காலில் எந்த பொம்பளை அழகா இருக்காங்க?
இவன் அன்னைக்கு முத்தம் கொடுத்து பல்லுகிட்ட கீறி விட்டியா மாப்பிள? ஈஹி வேப்ப மரம் புளிய மரம், ஆஹ் அப்படி சொல்லு. வேப்ப மரம் புளிய மரம் அரச மரம் தென்னை மரம்.
வேப்ப மரம் புளிய மரம் அரச மரம் தென்னை மரம். ஹே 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 ஹே.
செந்தில் நீ தள்ளி உட்கார நல்லது. நாளைக்கு அப்புறம் நீ இப்படி போக வேண்டியது போயிரு. நாங்க கிறிசு கட்ட வயலுக்கு உழப்புவோம். உள்ள அவன அப்படி நில்லு, ஏன்னா அங்கிட்ட இங்கிட்ட உன்னை தூக்கி எறிவனே, உன் மேல விழுந்துருவேன். ஏன்னா மருதமணி ஒரு மாதிரியா இருக்கேன்னா அவனுக்கு காம முத்தி போச்சு. அந்த பிள்ளைய பார்த்தோன்னே அப்படியே கலைக்கிறேன் பாரு. அந்த வாரு விரல எங்கடா வச்சிருக்க? ஆலமரம் அரச மரம் தென்னை மரம் புளிய மரம்.
ஆல மரம் அரச மரம் தென்னை மரம் புளிய மரம்.
ஏய் மருதமணி, என்ன ஏன்டா அப்படி பண்ற?
என்னமோ உன் மேல நோக்கமா இருக்கு.
அப்புறம் என்ன மசத்துக்கு என்னைய கூட்டி வந்தீங்க?
கேட்டாலே ஒரு கேள்வி நெஞ்ச கிள்ளி விட்டா படுவாவி. அடி அடி அடி.
ஆவி கேட்டாலே ஒரு கேள்வி, இந்த கிள்ளி விட்ட போடு மாவி.
விடியா விடுன்னு சொன்னேன்.
அங்கிள் தள்ளி விடுங்க.
ஏய் சிப்பா
உன்னை நேத்துக்குள்ள கூட மதிக்கல, நீ நீ சீவ சமாதி அடைஞ்சிருந்தேன்.
என்னைய மதிச்சா என்ன மிதிச்சா என்ன?
அக்கடா நீ நீங்க உட போட்டா, தொக்கடா நீ நீங்க சண்டை போட்டா, சட்டம் அதுக்கு சட்டம், ஏ சட்டம் அதுக்கு சட்டம். குலதிங்கிற ஆடு மாதிரியே இப்படி பாக்குற
என்ன செய்ய நானு? நான் என்ன செய்யணும்?
அந்த பிள்ளை மோந்து பார்த்து போய் பாடு.
இது
ஆடணும்டா.
காது விடு.
காத்து பச பசங்க காத்தோரம் போயிருந்தேன், மழையும் போச போசங்குதே, ஏ மாடி மழையும் போச போசங்குதே. நான் நான் உன்னைய சந்தோஷமா இருக்கவே விட மாட்டேன்.
அதுதான் தெரியுமே எனக்கு, தெரிஞ்சதுதானே.
எந்த பிள்ளையும் நெருங்குனா கூட கொல்லிக்கட்டையை தூக்கி ஊட வைப்பேன். மசுறு பூரா கருகிரும்.
அப்படின்னு அந்த ஓசை மாட்டி விட்டு
No hose. It's a வெபிகல் and long. Okay bro.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு
ஆமா, சூப்பர் சிங்கர் முத்துச்சிரிப்பி தகத்துருவாரு. தென்னை மரத்துக்குள்ள தேங்காய பாரு, தேங்காய் நரைச்சு வச்ச தேரு. அடியா
பேண்ட் கிழிஞ்சு போயிட்டு பாக்குறாருயா.
போடான்னு போடான்னு சொன்னா போயிடுறேன்.
பாப்பாங்குளம் எம் கிருஷ்ணன் கோனார் நினைவாக மருமகன் லிங்கமுத்து சாமியார் வட்டி அன்பு உள்ள சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று. அன்பு உள்ளத்துக்கு நன்றி, வணக்கம்.
ஐநூறு ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுங்கப்பா, என்ன நூத்தி ஒண்ணு தரணும். ஆமா.
வேணாயா.
இந்த கமிட்டியில இந்த காசு அந்த அன்பளிப்பு கொடுக்கிறவர்கள் கமிட்டியில் மட்டும் தான் கொடுக்கணும். இந்த இடையில வந்து ஆள் ஆளுக்கு காசு கொடுக்கறது வந்து அது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. யாரும் காசு கொடுக்காதீங்க. ஆமா, கமிட்டியில கொடுத்து கொடுக்க சொல்லுங்க. இது வந்து இடையில வந்து அப்பப்ப காசு கொடுக்கறது மிகப்பெரிய தப்பு, பாத்துக்கோங்க. நல்லா இல்ல.
எம் வேளாங்குளம் ராஜலிங்கம் சரவண பிஜேபி சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நல்ல உள்ளதுக்கு நன்றி.
இல்ல ஊட ஊட வந்த நாடகம் எல்லாரும் எல்லாரும்
This was.
இன்னைக்கு ஒரு நாள் என்ன, வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே நான் உனக்கு நன்றி சொல்லணும்.
ஏன்
நீ எத்தனை
ஏ நாடகத்தை நிப்பாட்டவா?
எத்தனையோ இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் போடலாம், சாப்பாடு போடலாம், என்னென்னமா செய்யற. ஆனா எல்லாத்துக்கும் என்ன செஞ்சாலும் என் நான் வந்து உன்னை ரொம்ப உயர்த்தி பேசுவேன். ஆமா.
நான் உன்னை காதல் பண்றேன், எப்படி தெரியுமா? இங்க வா. கண்ணுல பால எம் கே ஆர் கண்ணுல பால ஓத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா,
கண்ணம்மா, கண்ணம்மா,
என் நெஞ்சில பால வார்த்ததென்ன என் மாமா.
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா,
கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார கோவில் வந்த
மானே மானே தேனே தேனே,
அடி அஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அஞ்சிதமே, கண்ணுல பால ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா. ஓத்த கோழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரச பார்த்தா பொண்ணு சுதி ஏறுது.
ஆஹா
ஆத்து கோடி சரடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான், வாரம் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆஹா,
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும் ஓவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ண சூடேறும் எதுவாகத்தான், சுகையீடேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பால ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, கொட்டாய்க்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு சொல்லையா.
கண்ணையா கண்ணையா,
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சில மீறி வந்து நடை போட்டது. இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆ
தாம்பூலம் தாமா தாமலே ஆய்க்கு வந்த பச்சைக்கு தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும்.
ஆ ஆ
மேலம் தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும். ராதா உனக்காகத்தான் இந்த மருதமணி எனக்காகத்தான். கண்ணுல பால ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.